Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் கருப்பு கவுனி அரிசியை வச்சு ரெண்டு ரெசிபி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் இதுவும் ஒரு வகையான அரிசி. கருப்பு நிற அரிசி வகையை சேர்ந்தது இந்த Karuppu kavuni arisi. இது சீனாவிலேருந்து வர வைக்கப்பட்ட அரிசின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆரம்ப காலத்தில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்டாங்களாம். மற்ற மக்கள் யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு தடை செஞ்சு வச்சாங்களாம். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் அதிகமாக இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரதச்சத்து நிறையவே இருக்குது. உடம்புல சுத்தமாக சத்தே இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. முக்கியமாக இதய நோய், கல்லீரல் நோய், புற்றுநோய் இந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். 4லேருந்து 5 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு நாள் முழுக்க நல்லா ஊற வைங்க. நைட்டு செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 8 மணி நேரமாவது ஊறணும். உடம்புல இருக்கிற வீக்கங்களையும் இது சரி பண்ணும். ஆஸ்துமா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இதை கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வடிகட்டிட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை குறைஞ்சது 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இது வேகிறதுக்கும் அதிகமாக டைம் எடுக்கும். ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 8லேருந்து 10 விசிலாவது கண்டிப்பாக வச்சு எடுக்கணும். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் வேக வைக்கிறதுக்கு அதிகமான நம்ம தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது அதிகமாக தண்ணி இழுக்காது. அதனால் இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். ஒரு சிட்டிகை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 8லேருந்து 10 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 விசில் வச்சு எடுத்தேன். குக்கரில் இருக்கிற ப்ரெஷர் அதுவாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டாம். குக்கரில் இருக்கிற அந்த ப்ரெஷர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு பெருசாக தண்ணி இழுக்கலை பாருங்கள். கையில் எடுத்து நல்லா நசுக்கி செக் பண்ணி பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். கையில் எடுத்து மசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா வந்து மசிஞ்சு இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை 2 பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதில் நான் உங்களுக்கு 2 ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் நான் பாதி பாதியாக தனித்தனியாக பிரித்து எடுத்துருக்கிறேன். ஒரு பாதியில் நல்லா கெட்டியான புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதில் 10 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாயும் நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா? ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நறுக்கிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கூழ் களியல் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் செய்கிறோமே, இது டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன குழந்தைங்களா இருந்தால் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு வாட்டி இதே போல் செய்ய சொல்லி கேட்பாங்க. முக்கியமாக வயசானவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொரு பாதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக இனிப்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம், பனங்கற்கண்டு இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அது சேர்த்துக்கோங்க. ஆனால் வெள்ளை சக்கரை மட்டும் சேர்த்துக்காதீங்க. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக சுக்கு பொடி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குட்டியான குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை அரிசியை ஊற வச்சு நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஒரு பாதியில் காரமும் ஒரு பாதியில் இனிப்பும் செஞ்சு கொடுத்து பாருங்க. ஒரு பவுல் சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா நிரம்பினா மாதிரி இருக்கும். காலையில் டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நைட்டு டின்னருக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கடைகளில் விற்கிற கண்ட கண்டத்தையும் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகளில் இனிப்பும் காரமும் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்து பாருங்க. ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய இந்த கருப்பு கவுனி அரிசியை வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இதய நோய், கல்லீரல் நோய், புற்றுநோய் இது எதுவுமே கிட்டவே வராது.
உடம்புல சுத்தமாக சத்தே இல்லைன்றவங்க மருந்து மாத்திரைன்னு வாங்கி சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு முறை இந்த அரிசியை வாங்கி உணவாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா சத்துக்களும் தானாக வந்து சேரும்.
இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான recipes தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.